இந்த கருப்பன் தரும் வெற்றியை நீ வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. என் பிள்ளையே, உனக்கு எது நல்லதோ அதை தருவதற்காகத்தான் இப்பொழுது நான் வந்திருக்கின்றேன். உனக்கு விஷயம் எதுவென்று தெரிந்துவிட்ட பிறகும் நீ உனக்கான உறவானவர் வந்து சேரவில்லை என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாய். நல்லவர் என்றுமே தோற்பதில்லை என்று உனக்கு தெரியாதா? இது உனக்காகவே நான் எனது இந்த நம்பிக்கையான வார்த்தைகளை கொடுக்க வந்திருக்கின்றேன். என் நம்பிக்கையான வார்த்தைகள் வெறும் ஆறுதலாக மட்டும் இருக்கப் போவதில்லை. அது நிஜத்திலும் பலிக்கும் தருணமாகத்தான் வந்து சேரப்போகிறது. நீ எந்த நிலையில் இருந்து கொண்டு இருக்கின்றாய் என்று எனக்கு தெரியும். நீயோ உன் உயிரான உறவை எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கின்றாய். அந்த உயிரான உறவை நான் உனதாக்க வந்து இருக்கும்போது நீ எதை போட்டு இங்கு குழப்பிக் கொண்டு இருக்கின்றாய்? உன் மனதை குழப்பிக் கொள்வதற்கு அவசியமே இல்லை. ஏனென்றால் உன்னிடம் வாக்கு கொடுத்திருப்பது சாதாரணமானவன் என்றா நினைத்து கொண்டு இருக்கின்றாய். இந்த கருப்பனாக இருக்கும்போது எதையுமே நீ நீ இழக்கப் போவதில்லை என்பதை மட்டும் தீர்க்கமாக நம்பு. உன் வாழ்க்கையின் பிரகாசத்தை எதிர்பார்த்து நீ காத்திருக்கும் போது உன் எதிர்காலத்தை வெளிச்சம் நிறைந்த மாற்றத்தோடு உருவாக்குவதுதானே என் பொறுப்பாக இருக்கப் போகிறது. அப்படி இருக்கும்போது உன் வாழ்க்கைக்குள் யார் வந்தால் நன்றாக இருப்பாய் என்று எனக்கு நன்றாகவே தெரியும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தான் நீ இருந்து கொண்டு இருக்கின்றாய். என் பிள்ளையே, உனக்கு உயிரானவரை நான் கண்ணில் அடையாளப்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் உன் கரத்தை பற்ற வைப்பதும் தானே என் வேலையாக இருக்கப் போகிறது. அதன் பிறகும் எதற்காக நீ சற்றும் யோசிக்கின்றாய்? நீ நினைத்து பார்த்திடாத அளவுக்கு உனக்கு அதிசயத்தையும் அதிசயத்தின் பேரதிசயத்தையும் தருவதற்காக வந்து கொண்டு இருக்கும்போது நீ நினைத்த காரியம் நினைத்த மாதிரிதான் இங்கு நடக்கும். எல்லா வேளையிலும் உன் கூடவே இருந்து உன் வாழ்க்கையை செயல்படுத்தி கொண்டு இருக்கின்றேன். நிச்சயமாக வெல்வது உறுதியாக இருக்கும்போது நீ உன்னை விட்டு போனவரை பற்றி நினைத்து வருந்தாதே. உன்னை விட்டு போனவர் உன்னருகில் இருப்பதற்கு இங்கு தகுதி இல்லை என்று நினைத்துக்கொள். உன்னருகில் தகுதியாக இருப்பவர்களை உன்னை விட்டு போக நான் வைக்கப் போவதில்லை என்று. என் பிள்ளையே, உன் வாழ்க்கை பற்றிய கனவுகளை பலிக்கச் செய்வதற்கு நான் வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை பற்றி யோசித்து யோசித்து உன்னையே இங்கு வருத்தி கொண்டு இருக்கின்றாய். உன் நம்பிக்கை இழக்கும்படியான செயல்கள் மட்டும்தான் நடந்து கொண்டு இருக்கின்றது. மற்றது ஒன்றுமே நடந்த பாடில்லை என்று நினைக்காதே. உன் வருத்தங்களும் காயங்களும் காணாமலும் மறைந்து போவதற்கான நிலையை உருவாக்கி நீ நினைத்ததை விட உனக்கான மிக பெரும் வெற்றியை தரத்தான் வந்திருக்கின்றேன் இந்த கருப்பன். எவ்வளவு காலத்திற்குத்தான் கண்ணீர் வடித்து கொண்டு இருப்பது? இன்னுமா எனக்கானது வந்து சேர்வதற்கு காலம் நேரம் வரவில்லை என்று யோசிக்கின்றாய். இதோ உன் உயிரான உறவை கரம் பற்றி பற்றுவதற்கு தானே காலமும் நேரமும் இங்கு வந்து கொண்டு இருக்கின்றது. அதன் பிறகும் எதற்காக நீ சற்றும் யோசிக்கின்றாய்? எல்லா காரியத்திலும் உனக்கு நான் நல்லதை செய்யத்தான் போகிறேன். எந்த ஒரு காரியமானாலும் சரி, என் பிள்ளையாக வந்துவிட்ட பிறகு நீ எதற்காக மனம் வருத்தம் அடைந்து கொண்டு இருக்கின்றாய்? எதையுமே இனி இழக்குவதற்கு இங்கு உனக்கு அவசியமே ஏற்படாது. என் பிள்ளையே, உனக்கு நான் தினம் தினம் ஏதோ ஒன்றை சொல்லி கொடுத்து கொண்டேதானே இருக்கின்றேன். ஏதோ ஒன்று நடக்கத்தானே போகிறது என்று நினைத்து கொண்டு இருக்கின்றேன். எல்லா திருப்பங்களிலும் உனக்கு கஷ்டங்கள் மட்டும்தான் வந்து கொண்டு இருக்கின்றது என்று நினைக்க வேண்டாம். அந்த கஷ்டத்திலிருந்து மீண்டு வருவதற்கான வழியை சொல்வதற்குத்தான் இப்பொழுது நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். உனக்கு அதிலிருந்து மீ உன் வாழ்க்கையை மீட்டெடுத்து நீ கேட்கின்ற வாழ்க்கையை தருவதற்காக உனக்கானவரை உன் கையில் ஒப்படைப்பதற்காக நான் வந்து இருக்கும்போது இனி நீ நினைத்தது மிக பெரும் வெற்றியாகத்தான் வந்து சேரும். உனக்கு துரோகத்தை செய்தவரை நினைத்து வருந்தாதே, எல்லாம் நல்லதுதான் நடக்கும். பதினெட்டாம் படி கருப்பசாமியே போற்றி.